பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். நம் வாழ்வில் நடக்கவிருக்கின்ற நன்மையையோ அல்லது தீமையையோ நமக்கு வருகின்ற கனவுகள் சில நேரம் சமிக்கையாகவே சொல்லிவிட்டு செல்கின்றன. கனவுகள் சர்வ சாதாரணமான ஒன்றாக நமக்கு தோன்றலாம். ஆனால் அவை நம் வாழ்வில் நடக்கின்ற பொழுதுதான் அந்த கனவு நமக்கு வந்ததன் தாற்பரியமானது நமக்கு புரிய வரும். சில வேளைகளில் நல்ல கனவுகள் வரும், சில வேளைகளில் இறந்தவர்கள் கனவில் வருவார்கள், சில வேளைகளில் விலங்குகள் கனவில் வரும், சில நேரங்களில் கடவுளே கனவில் வந்து நல்லாசி வழங்குவது போன்ற கனவுகள் வரும். இப்படியாக பல்வேறு தரப்பட்ட கனவுகளுக்கு என்ன பலன் இருக்கும் என்பதை அறிந்து கொள்வதில் பலருக்கும் ஆர்வம் இருக்கிறது. விவசாயிகள் உழுவதை போன்று கனவு கண்டால் சேமிப்பு பெருகும். வானவில்லை கனவில் கண்டால் பணம், செல்வாக்கு அதிகரிப்பதோடு பதவி உயர்வும் கிடைக்கும். கனவில் நிலவை கண்டால் தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகும். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். திருமணமாகாதோருக்கு பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் சீக்கிரம் திருமணம் நிகழும். இதே கனவினை திருமணமான நபர்கள் கண்டால் அவர்கள் வாழ்வில் செல்வ செழிப்பான நிலை உண்டாகும். ஆசிரியர் பாடம் நடத்துவதை போல் கனவு கண்டால் நாம் நினைத்தது எல்லாம் நிறைவேறும். இறந்தவர்களின் சடலத்தினை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி ஒன்று நடக்கும். சின்னஞ்சிறு குழந்தைகளை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும். கர்ப்பிணி பெண்ணினை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் பொருள் வரவு வந்து சேரும். நிறைமாத கர்ப்பிணி பெண்ணை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் பல்வேறு நலன்களும் ஒன்று சேர்ந்து உங்கள் வாழ்வில் நடக்க துவங்கும். இறந்தவர்கள் உங்கள் கனவில் வந்தாலோ அல்லது இறந்தவர்களுடன் பேசுவது போன்று கனவு வந்தாலோ அதிகாரம், பதவி, லாபம் என அனைத்து நன்மைகளும் கூடி வர பெறுவீர்கள். இனி விலங்குகள் கனவில் வந்தால் என்ன நிகழும் என்பதை பார்க்கலாம். ஆமை, மீன், தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்கள் உங்கள் கனவில் வந்தால் கவலைகள் எல்லாம் பறந்து போகும் என்றும், நீண்ட நாட்களாக உங்கள் மனதில் இருந்த மன பாரங்கள் குறைந்து மன நிம்மதி பெறுவீர்கள் என்றும் அர்த்தம். மயில், வானம் பாடியை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் தம்பதியினர்களுக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கழுதை, குதிரை கனவில் கண்டால் வழக்குகள் சாதகமாக முடியும். வாத்து, குயிலினை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் உங்கள் முயற்சிகள் எல்லாம் எளிதில் வெற்றி பெறும். மாமிசம் உண்பது போல் கனவு கண்டால் பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும். மலத்தை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் பணவரவு உண்டாகும். அதே சமயம் மலத்தினை நீங்கள் மிதித்ததை போல் கனவு கண்டால் சுப செலவு ஏற்படும். பசுமாடு உங்களை விரட்டுவதை போல் கனவு கண்டால் உடல் நலம் கெட்டு நோய்களின் தாக்கம் அதிகரிக்கும்.
அதே சமயம் கனவிலேயே நீங்கள் நோய்வாய்ப்பட்டதை போன்று கனவு வந்தால் உங்கள் நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். அடிபட்டு ஊனமாவதை போன்று கனவு கண்டால் சோகமான செய்தி ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் யாருக்காவது முத்தமிடுவது போல் கனவு கண்டால் செல்வாக்குகள் சரியும். யாரேனும் நிர்வாணமாக நிற்கின்ற கோலத்தினை நீங்கள் கனவில் கண்டால் அவமானம் உங்களை தேடி வரும். குதிரையில் இருந்து விழுவதைப் போல் கனவு கண்டால் கொடிய வறுமை வரும், செல்வாக்கு சரியும். முட்டை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் வறுமை பீடிக்கும். சமையல் செய்வது போல கனவு கண்டால் அவமானம் வந்து சேரும். இந்த உலகில் மனிதர்கள் எப்படி ஏராளமானோர் இருக்கின்றார்களோ அதுபோலவே அவர்கள் காணும் கனவுகளும் ஏராளமாக இருக்கின்றது. அதில் அனைத்து கனவுகளையும் எடுத்து கூற வேண்டும் என்றால் இயலாத ஒன்று. எனவே என்னால் இயன்றவரை கூறியிருக்கின்றேன். இந்த காணொளியில் நான் கூறாத வேறு கனவுகள் உங்களுக்கு வந்திருந்தால் அதை கமெண்டில் தெரிவியுங்கள். நான் உங்களுக்கு கமெண்டில் விளக்கம் தருகின்றேன். கனவுகள் நல்ல கனவாக இருந்தாலும் கெட்ட கனவாக இருந்தாலும் அவற்றில் இருந்து விடுபட நாம் இறை நம்பிக்கையை நாடுவதை தவிர வேறு பரிகாரம் இல்லை. எனவே என்ன கனவு கண்டாலும் பயப்படாமல் இறைமையை முழுமையாக நம்புங்கள். அருகில் இருக்கின்ற ஆலயங்களுக்கு சென்று உங்கள் மனக்குறையினை கூறி நீங்கள் கண்ட கனவின் மூலம் எந்த தாக்கத்தினையும் நீங்கள் பெற்றுவிடக் கூடாது என்பதை அந்த ஆலயத்தில் இருக்கின்ற தெய்வத்திடம் முறையிட்டு மனம் உருக வேண்டி அங்கே சிறிது நேரம் அமர்ந்திருந்து விட்டு வாருங்கள். விதியையே மாற்றவல்ல தெய்வத்தின் சக்தி நம் மதியில் தோன்றுகின்ற இந்த கனவினை மட்டும் மாற்றிவிடாதா என்ன? இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த தகவலோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.